கூலி படம் பற்றிய ஒவ்வொரு அப்டேட்டும் வெளியாக வெளியாக நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக எகிரிட்டே இருக்குது. கூலி படம் ஆரம்பித்ததிலிருந்தே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் வந்துருச்சு. இப்போ ஒவ்வொருத்தரும் அந்த படத்தை பற்றி பேச பேச அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக எகிரிட்டே போகுது. அதுவும் சமீபத்தில் சந்தீப் கிஷன் பேசும்போது 45 நிமிஷம் அந்த படத்தை பார்த்தேன், கண்டிப்பாக அந்த படம் 1000 கோடி வசூல் செய்யும் அப்படின்னு பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போது சௌபின் சாகிரும் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதாவது பாஷா தளபதி போல் இந்த படம் இருக்கும், தியேட்டர் அதிரா போகுது அப்படின்னு நடிகர் சௌபின் சாஹீர் சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாருமே சொல்லிகிட்ருக்கிற ஒரு விஷயம், தமிழ் சினிமாவோட 1000 கோடி வசூல் செய்யும் திரைப்படமாக கூலி திரைப்படம் இருக்கும் அப்படிங்கிறது தான். கூலி படத்திலிருந்து விரைவில் டீசர் அல்லது கிளிம்ஸ் வீடியோ வெளியாகும் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டிருக்கு. சரி, அது பற்றிய அப்டேட் கிடைக்கும்போது மீண்டும் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.